வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் எண்ணிக்கை நூலில் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பதினொன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் பிழையாம் பாலாக்கிடம் எனக்காக இங்கு ஏழு பலிபீடங்களை எழுப்பும் எனக்காக இங்கு ஏழு காளைகளையும் ஏழு கிடாய்களையும் தாரும் என்றார் பிழையாம் சொன்னபடியே பாலாக்கு செய்தான் பிளையாமும் பாலாக்கும் ஒவ்வொரு பலிபீடத்திலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் வலியிப்புனர் பிளையாம் பாலாக்கை பார்த்து உம் எரிபலி அருகே நின்று கொள்ளும் நான் போகிறேன் அவர் எதையெல்லாம் எனக்கு கண்பிக்கிறாரோ அதை உமக்கு அறிவிப்பேன் என்றார் பின் அவர் மொட்டைமேடு நோக்கிப் போனார் கடவுள் பிளையாமை சந்தித்தார் பிழையாம் அவரிடம் நான் ஏழு பலிபீடங்களை ஆயத்தம் செய்து ஒவ்வொரு பலிபீடத்தின் மேலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் பலியிட்டுள்ளேன் என்றார் ஆண்டவர் ஒரு வார்த்தையை பிளையாமின் வாயில் வைத்து அவரிடம் பாலாக்கிடம் திரும்பிப் போய் இப்படியே பேசு என்றார் அவர் அவனிடம் திரும்பி போகையில் அவன் மோவாபின் எல்லா தலைவர்களோடும் தன் எரிபலி அருகில் நின்று கொண்டிருந்தான் பிளையாம் திருவுரையாக கூறியது ஆறாமினிருந்து பாலாக்கு கீழே மலைகளிலிருந்து மோவாபின் மன்னன் என்னை கொண்டு வந்துள்ளான் வா எனக்காக யாக்கோபை சபி வா இஸ்ரேலை பழித்துறை என்கிறான் கடவுள் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பேன் கடவுள் பழித்துரைக்காதவனை நான் எப்படி பழித்துரைப்பேன் மலைகளின் உச்சியிலிருந்து நான் அவனை நோக்குகிறேன் குன்றுகளிலிருந்து நான் அவனை பார்க்கிறேன் இதோ தனியாக வாழ்கின்றதொரு மக்கள் கூட்டம் இது வேற்றினத்தாரோடு தன்னையும் ஓர் இனமாய் கொள்வதில்லை யாக்கோபின் துசியை எண்ணிக்கையிடவோ இஸ்ரேலின் கால்பங்கை கணக்கெடுக்கவோ யாரால் இயலும் நான் நேர்மையாளர் இறப்பை அடையவேனாக என் முடிவும் அவர் போன்று இருப்பதாக பின்னர் பாலாக்கு பிழையாமிடம் நீர் என்ன எனக்கு இப்படி செய்துவிட்டீர் என் எதிரிகளை சபிக்கும்படி நான் உம்மை கொண்டு வந்தேன் ஆனால் இதோ நீர் அவர்களுக்கு ஆசி மேல் ஆசி வழங்குகிறீர் என்றான் அதற்கு மறுமொழியாக அவர் ஆண்டவர் என் வாயில் வைத்ததை பேசுவது என் கடமை என்றோ என்றார் பிழையாமின் இரண்டாம் முறை பாலாக்கு அவரிடம் வேறொரு இடத்திற்கு என்னோடு வாரும் அங்கிருந்து நீர் அவர்களில் எல்லாரையும் பார்க்காமல் அண்மையில் இருப்போரையே பார்ப்பீர் பின்பு எனக்காக அவர்களை அங்கிருந்து சபியும் என்றான் அவ்வாறே பாலாக்கு அவரை பிஸ்காவின் கொடுமுடிவில் சோபிம் வயல்வழிக்கு கொண்டு போனான் அங்கு ஏழு பலிபீடங்களைக் கட்டி ஒவ்வொரு பலிபீடத்திலும் ஒரு காழையையும் ஒரு கிடாயையும் பலியிட்டான் பிழையாம் பாலாக்கிடம் நான் அப்பால் ஆண்டவரை சந்திக்கையில் நீர்வும் எரிபலி அருகில் நின்று கொள்ளும் என்றார் ஆண்டவர் பிழையாமை சந்தித்தார் அவர் அவரது வாயில் ஒரு வார்த்தையை வைத்து பாலாக்கிடம் போய் இப்படியே பேசு என்றார் அவர் அவனிடம் திரும்பி வந்தபொழுது அவன் தன் எரிபலி அருகில் நின்று கொண்டிருந்தான் மோவாபின் தலைவர்களும் அவனோடு இருந்தார்கள் பாலாக்கு அவரிடம் ஆண்டவர் என்ன உரையுள்ளார் என்று கேட்டான் பிள்ளையாம் திருவுரையாக கூறியது பாலாக்கு எழுந்து கேள் சிப்போர் மகனை எனக்கு செவிக்கொடு பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதனல்லர் மனத்தை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர் அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா அல்லது உரைத்ததை நிறைவேற்றி மேல் இருப்பாரா இதோ நான் ஆசி கூறவே ஒரு கட்டளை பெற்றேன் அவர் ஆசி பொழிந்துள்ளார் அதை என்னால் மாற்றியமைக்க இயலாது யாக்கோபில் தீங்கினை அவர் கண்டதில்லை இஸ்ரேலில் துயரத்தை அவர் பார்த்ததில்லை ஆண்டவராம் கடவுள் அவர்களோடு இருக்கிறார் ஒரு அரசனின் பெருமுழக்கம் அவர்களிடையே உண்டு எகிப்திலிருந்து இறைவன் அவர்களை வெளிக்கொண்டு வருகின்றார் காண்டாமிருகத்தின் கொம்புகள் அவர்களுக்கு உண்டு யாக்கோபுக்கு எதிரான மந்திரமாயம் ஏதுமில்லை இஸ்ரேலுக்கு எதிரான யாதும் யாதுமில்லை யாக்கோபையும் இஸ்ரேலையும் பற்றி இப்போது சொல்லப்படுவது எத்துணை அரியணை ஆற்றியுள்ளார் கடவுள் இதோ ஒரு மக்களினம் அது ஒரு பெண் சிங்கம் போன்று எழும்புகிறது ஒரு சிங்கம் போன்று அது தன்னை உயர்த்துகிறது விரையை விழுங்கி கொலையுண்டதின் ரத்தத்தை குடிக்கும் மட்டும் அது படுப்பதில்லை பாலாக்கு பிழையாமிடம் ஒருபோதும் நீர் அவர்களை சபிக்க வேண்டாம் ஒருபோதும் அவர்களுக்கு ஆசி கூறவும் வேண்டாம் என்றான் ஆனால் பிழையாம் பாலாக்குக்கு மறுமொழியாக ஆண்டவர் சொல்கிறபடியெல்லாம் செய்வேன் என்று நான் உம்மிடம் சொல்லவில்லையோ என்றார் பிழையாமின் மூன்றாம் முறை பின்னர் பாலாக்கு பிழையாமிடம் வீண்டும் வாரும் நான் உம்மை வேறொரு இடத்திற்கு கொண்டு செல்வேன் ஒருவேளை நீர் எனக்காக அங்கிருந்து அவர்களை சபிப்பது கடவுளுக்கு உகந்ததாயிருக்கும் என்றான் அங்கனமே பாலாக்கு அவரை பிஸ்காவின் கொடுமுடிவில் பெகோரின் கொடுமுடிக்கு கொண்டு போனார் அது பாலை நிலத்தை நாக்கியவாறு அமைந்திருந்தது பிழையாம் பாலாக்கிடம் எனக்காக இங்கு ஏழு பலிபீடங்களை கட்டும் எனக்கு இங்கு ஏழு காளைகளையும் ஏழு கிடாய்களையும் ஏற்பாடு செய்யும் என்றார் பிழையாம் சொன்னபடியே பாலாக்கு செய்து ஒவ்வொரு பலிபீடத்திலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் வெளியிட்டான் நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் நூற்று நாற்பது அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை சந்திக்க மறக்காதீர்கள் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்ற பைபிளை முழுவதுமாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்த மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்